தமிழகம் தலை நிமிர தலைவரின் பயணம் இது தமிழனின் பயணம் மரியாதைக்குரிய மாநிலத்தினுடைய தலைமையேற்று நடத்துவதற்காக இன்று துவக்க விழா மேடையில் அமர்ந்திருக்க கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய அத்தனை கட்சி தலைவர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கும் இங்கு வருகை தந்திருக்கின்ற அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பிரச்சார பயணத்தினுடைய தலைப்பே மக்களுக்கு தெளிவாக விஷயத்தை சொல்லும் கடந்த நான்கரை வருடங்களாக தலை குனிந்திருக்கக்கூடிய தமிழகத்தை தலை நிமிர வைக்க வேண்டும் என்றால் தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் ஆட்சி அமைக்க வேண்டும் அதரிலே அன்னை மீராச்சியின் உடைய அருள்ஆசியோடு இந்த பயணத்தை இங்கு துவங்குகிறோம் தமிழகத்தில் இருக்க கூடிய பெண்கள் எல்லாம் முண்டால் முதல்வர் jail அம்மையார் அவர்கள் இருக்கின்ற பொழுது தங்களை காபடதற்காக ஒரு சக்தி இருக்கிறது என்று நினைத்துக் கொண்டிருந்தார்கள் இப்போதே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தங்கள் வாழ்க்கையை உயர்த்த ஒருபோதும் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு பெண்களுடைய ஆதரவு கிடைக்க போவது இல்லை இன்று சிறுமிகள் முதல் கொண்டு பள்ளி கல்லூரிகளில் படிக்கின்ற மாணவிகள் முதல் கொண்டு நடுத்தர வயதிலே வேலைக்கு செல்கின்ற பெண்கள் முதல் கொண்டு சாதாரணமாக வீட்டில் இருக்கின்ற முதிய பெண்மணிகள் வரை அத்தனை பேருக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழல் இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே இருக்கிறது பெண்கள் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள் ரூபாய் கொடுத்தால் பெண்களை ஏமாற்றி விடலாம் என்று ஸ்டாலின் அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின் அவர்களே ரூபாய் ரூபாய் கொடுத்தால் கூட வரக்கூடிய தேர்தலில் உங்களுக்கு பெண்கள் வாக்களிக்க போவதில்லை பெண்களுடைய அதிகாரத்துக்காக அவர்களுடைய சுயமரியாதையை காப்பாற்ற வேண்டும் என்றால் இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த திமுக அரசு வீட்டுக்கு வேண்டும்

வெற்றிகரமாக மாற்றுவதற்கு மகளிரடியுடைய அத்தனை சக்திகளும் அன்பு அண்ணா உங்கள் பின்னால் இருக்கிறது என்கின்ற அச்செய்தியோடு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்